ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த 12வது மாதத்திற்குள்ள நம்ம அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இந்த மாதம் கிறிஸ்துமஸ் மாதம். எல்லாருக்கும் தெரியும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா கிறிஸ்தவர்களும் கொண்டாடுகிற ஒரு மாதம். இந்த கடைசி மாதத்துல, வருடத்தின் கடைசி நாட்கள்ல நான் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்ம தியானிக்க இருக்கிற வசனம் மத்தேயு 2வது அதிகாரம் 10வது வசனத்தை குறித்து நம்ம தியானிக்கிறோம். அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள் என்று. பாருங்க, அந்த வேத சாஸ்திரிகள், ஞானவான்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, இயேசுவை காண வேண்டும் என்கிற ஒரு ஆசையில அவர்களுக்காக ஒரு வழிகாட்டியாக தோன்றுகிறத ஒரு நட்சத்திரம். இன்று நமக்கும் ஒரு வழிகாட்டியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நட்சத்திரமாக தோன்றியிருக்கிறார். அவரை நீங்க ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அவர் உங்க வாழ்க்கையில வரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில மிகுந்த ஆனந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும். வேற எந்த நீங்க எதை ஏற்றுக்கொண்டாலும், எப்பேற்பட்ட ஒரு நன்மைகள் உண்டாயிருந்தாலும் இந்த பூமியில அது உங்களுக்கு சந்தோஷமா எவ்வளவு நாளைக்கு இருக்கும் என்பது தெரியவில்லை. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை உங்கள் இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அவரை நீங்கள் அண்டிக் கொள்ளும் பொழுது, அந்த நட்சத்திரமாகிய மெய்யான ஒளியாகிய அவரை நீங்கள் தேடி வரும் பொழுது உங்களுக்கு மிகுந்த ஆனந்த சந்தோஷம் உண்டாகும்படி இந்த கிறிஸ்துமஸ் காலங்கள்ல ஆண்டவர் உங்களை நினைப்பூட்ட ஆண்டவர் உங்களை நினைத்திருக்கிறார். ஆதலால் நீங்க அவரிடத்துல கிட்டி சேர்கிற ஒரு அனுபவம் உடையவர்களை, அந்த நட்சத்திரத்தை தேடுகிறவர்களை, அந்த நட்சத்திரத்துல நீங்களும் பங்கடைகிற பாத்திரவான்களை, அதனிடத்துல அந்த ஒளியினிடத்துல நீங்கள் நடந்து வரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையும் மறுமலர்ச்சி அடையும் என்பதில் ஒரு சந்தேகம் இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்க நீங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பிறந்திருக்கிறார் என்பது மாத்திரமல்ல, உங்க உள்ளத்திலும் பிறக்க வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறார். அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர் உங்களுக்கு வழிகாட்டியாக உங்களுடைய எல்லா பாதையிலும் இருந்து உங்களை நிச்சயமாக நடத்துவார் என்பதில் ஒரு துளி கூட சந்தேகம் இல்லை. கண்களை மூடி ஜெபிக்கலாம். இரக்கமும் கிருபை நிறைந்தவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா தகப்பனே, எங்கள் வாழ்க்கையில நீர் விளக்காய் வந்திருக்கிறீர், எங்களுக்கு நட்சத்திரமாய் நீர் உதித்திருக்கிறீர் சுவாமி. அப்பா, எப்படி நீர் பிறக்கும் பொழுது ஒரு நட்சத்திரத்தை கொண்டு சாஸ்திரிகள் கண்டுகொள்ளும்படியாய் அவர்கள் ஆனந்த சந்தோஷம் அடையும்படியாய் நீர் செய்தீரோ, அதே போல இப்பொழுது எங்கள் உள்ளத்துல நீர் நட்சத்திரமாய் உதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிரசன்னம் எங்களை ஆட்கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். நீங்க எங்க வாழ்க்கையில வழிகாட்ட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. இதுவரை நாங்கள் இருளில் நடந்துட்டோம் அப்பா, இதுவரை உமக்கு பிரியமில்லாத வழிகளை நடந்து விட்டோம். ஆனால் இதற்கு பிறகு எங்களுடைய வாழ்க்கை கிறிஸ்துவுக்கென்று வாழுகிற ஒரு வாழ்க்கையாய், கிறிஸ்து வழிகாட்டுகிற வாழ்க்கையில வழி நடக்கிறவர்களாய் எங்களை மாற்றுங்க. எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. God bless you.